Hi hello welcome to Third Eye Reports. இப்போ நம்ம பார்க்க போறது Teri Baaton Mein Aisa Uljha Jiya அப்படிங்கிற பாலிவுட் படத்தினுடைய திரை விமர்சனத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இது ஒரு சயின்டிபிக் ரொமான்டிக் காமெடி படம். இந்த படத்துல சாஹித் கபூருடன் கீர்த்தி சனான், Dharmendra, dimple Kapadia, Rakesh Bedi, Ashish varma, Rajesh kumar, Rasool டான்டான், Grusha Kapoor ஆகியோர் மிக முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. எடிட்டிங் மணிஷ் பிரதான் பண்ணியிருக்காரு. ஒளிப்பதிவு லக்ஷ்மண் பண்ணியிருக்காரு. சாஹித் கபூர் ஆரியன் அக்னிஹோத்ரி அப்படிங்கிற கேரக்டர் பண்ணியிருக்காரு. இவர் ஒரு ரோபோட்டிக் புரோகிராமர். இவரோட அத்தை ஊர்மிளா இவரை வந்து யூஎஸ்க்கு கூப்பிடுறாங்க. நம்ம ஹீரோ ஷாஹித் சப்ரா அப்படின்ற ரோபோட்டை ரோபோன்னு தெரியாம லவ் பண்றாரு. கல்யாணம் பண்றதுக்கு வீட்டுக்கு கூட்டிட்டும் வந்துடுறாரு. இவங்க கல்யாணம் நடந்துச்சா இல்லையா அப்படிங்கிறதான் படத்தினுடைய மீதி கதையா இருக்கு. என்னதான் லவ் ஜேனர்ல படம் எடுத்திருந்தாலும் ஒரு மனுஷனுக்கும் ரோபோவுக்கும் எப்படி லவ் சாத்தியமாகும் அப்படிங்கிற கேள்விகள் நமக்குள்ள வரத்தான் செய்யும். ஷாஹித் மற்றும் கீர்த்தியோட நடிப்பு செமையா இருந்துச்சு. ஷாஹித் ஒரு வேடிக்கையான பையனா வர்றாரு. ஒரு பக்கம் கீர்த்தி ரோபோவா மாறி நடை, உடை, பாவனை எல்லாமே பண்ணிக்கிட்டு ரொம்ப நல்லாவே நடிச்சிருக்காங்க. மொத்தத்துல இந்த கதை ரொம்ப ட்ரையா ஸ்லோவாகத்தான் போகுது. வெறும் நடிகர் பட்டாளத்தை மட்டும் வச்சு தான் இந்த படம் இருக்குதுன்னு சொல்ல முடியும். இந்த படத்துல வரக்கூடிய சாங்ஸ் எல்லாமே சூப்பர் டூப்பர்னு சொல்லலாம். ஒரு மனுஷனுக்கும் ஒரு ரோபோக்கும் இருக்கக்கூடிய லவ் ஃபீலிங் எப்படி சாத்தியமாகும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியே நமக்குள்ள எழுங்க. நம்ம ரோபோ இருக்கிற மாதிரி டிவி ஷோஸ் படம்னு நிறைய பார்த்துருப்போம். இப்போ நம்ம தலைவரோட படம் எந்திரன் எடுத்துக்கங்க. இந்த படம் பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்துச்சு. அந்த படத்தில் வரக்கூடிய ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாமே, காமெடி எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்னும் அப்படியே கொஞ்சம் பின்னால் போய் பார்த்தோம்னா ஃபேமிலி டிவி ஷோ ஆன ஸ்மால் வெண்டர், அதோட நம்ம இந்தியன் வேர்ஷனான கரிஷ்மா கை கரிஷ்மா, அதில் வர அந்த ரோபோ ஒரு பொண்ணு, அவ அந்த ஃபேமிலியோட ஒருத்தியா இருந்து நடிச்சிருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்குள்ள என்டர்டெய்னிங்காகவும் சிரிப்பாகவும் இருக்கும். அட அதெல்லாம் கூட விடுங்க, கிங் கான் நடிச்சு வெளிவந்த படம் தான் ராவன். இந்த படத்துல வர்ற அந்த ரோபோ கூட நல்லா இருக்கும். இவ்வளவு கதைகள் நம்ம பார்த்துருக்கோம். ஆனா இந்த படம் ஒரு விஷயத்துக்கு கூட நமக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். இந்த படத்தை பார்த்துட்டு வெளியில வரும்போது எனக்கு ரெண்டே ரெண்டு கேள்விதாங்க வருது. இந்த படம் காமெடி படம்னா காமெடி இல்லை, ஆனா சயின்டிஃபிக் படம், த்ரில்லர் படம் அப்படின்னா சயின்ஸை பத்தி எதுவுமே இவங்க ஒரு பெரிய விஷயமா சொல்லலை. இந்த படத்துல கடைசியா காப்பாத்துறதே இந்த படத்துல வரக்கூடிய இருபது நிமிஷம் கிளைமேக்ஸின்னு தான் சொல்ல முடியும். கீர்த்தி மற்றும் ஷாசித்தினுடைய ஒட்டுமொத்த நடிப்பு தான் படத்தை வந்து கம்ப்ளீட்டா முடிவு வரைக்கும் கொண்டு போயிருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஷாசித் ஒரு கூட்டு குடும்பமா காட்டுறாங்க. தர்மேந்திரா தாத்தாவாவும், ராகேஷ் அப்பாவாவும், அனுபமா அம்மாவாவும், ராஜேஷ்குமார் மாமாவா வரக்கூடிய ஆக்ட்ரஸ் எல்லாமே ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்கன்னு நம்ம சொல்லலாம். இந்த படத்தில் மக்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு வரலன்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த கதை ரொம்ப ட்ரையாகவும் ரொம்ப ஸ்லோவாகவும் தாங்க இருக்குது. நம்மளை கஷ்டப்பட்டு என்கேஜ் பண்ணி பார்க்க வைக்கிற மாதிரியே தான் தோணும். வெறும் நடிகர் பட்டாளத்தை மட்டும் வச்சு தான் இந்த படம் இருக்குதுன்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தேர்ட் ஐ ரிப்போர்ட்ஸை பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.